ஸ்மார்ட் சிட்டி திட்டத்தின் கீழ் கடற்கரை சாலை காந்தி சிலை அருகில் நவீன வசதிகள் கொண்ட ஸ்மார்ட் போல் நிறுவும் பணிகள் மும்முரமாக நடைபெற்று வருகின்றன. நகரை அழகுபடுத்தவும் பொதுமக்களின் பாதுகாப்பை உறுதி செய்யவும் ஸ்மார்ட் சிட்டி திட்டத்தின் கீழ் பல்வேறு முன்னெடுப்புகள் எடுக்கப்பட்டு வருகின்றன. இதன் ஒரு பகுதியாக சுற்றுலா பயணிகள் மற்றும் பொதுமக்கள் அதிகம் கூடும் கடற்கரை காந்தி சிலை பகுதியில் பன்முக பயன்பாடு கொண்ட இந்த ஸ்மார்ட் போல் அமைக்கப்படுகிறது. இது குறித்து அப்பகுதியின் சைட் என்ஜினியர் கூறியதாவது: இந்த ஸ்மார்ட் போல் வெறும் மின்விளக்கு கம்பம் மட்டுமல்ல. இதில் பொதுமக்களின் வசதிக்காக இலவச வைஃபை, பாதுகாப்பை உறுதி செய்ய கண்காணிப்பு சிசிடிவி கேமராக்கள் மற்றும் ஆபத்து காலத்தில் உடனடியாக தொடர்பு கொள்ள அவசர கால எமர்ஜென்சி போன் வசதி ஆகிய அனைத்தும் ஒருங்கிணைக்கப்பட்டுள்ளன என்று தெரிவித்தார். இதில் முக்கிய சிறப்பம்சங்களாக 24 மணி நேரமும் கண்காணிக்கும் உயர் தொழில்நுட்ப கேமராக்கள், சுற்றுலா பயணிகளுக்கான வைஃபை வசதி, ஆபத்து நேரத்தில் கட்டுப்பாட்டு அறையை தொடர்பு கொள்ள எமர்ஜென்சி பட்டன். இந்த நவீன வசதிகள் பயன்பாட்டுக்கு வரும்போது கடற்கரைக்கு வரும் சுற்றுலா பயணிகள் மற்றும் பொதுமக்களின் பாதுகாப்பு பன்மடங்கு அதிகரிக்கும் என எதிர்பார்க்கப்படுகிறது.